Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayalல ரொம்பவே டேஸ்டியான peerkangai kootu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் மூணு peerkangai எடுத்து வச்சுருக்கேங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். peerkangai wash பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை தோலை சீவிக்கலாம். peerkangai எல்லாம் தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம சீவி எடுத்த அந்த தோலை நம்ம வேஸ்ட் பண்ணி தூக்கி போட வேணாம். இதை வச்சு நம்ம சட்னி கூட செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை மார்னிங் டிஃபனுக்கு நான் சட்னி அரைக்க போகிறேன். இப்போது கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். peerkangai கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் உள்ள விதைகளை அதிகமாக எடுக்க வேணாம், சும்மா லேசாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம், இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். peerkangai எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த peerkangai கூட்டுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் பத்து பல்லு பூண்டு லேசாக தட்டி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
வெங்காயம் பூண்டு நல்லாவே வதங்கியிருக்கு. பெரிய சைஸ் ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்த பீர்க்கங்காயை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிற பீர்க்கங்காயோட அளவு ஆஃப் கேஜ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஆஃப் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவு பார்த்தீங்கன்னா ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இது சரியாக இருக்கும் இந்த அளவு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் கலந்தாச்சு. காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். peerkangai நல்லா இலசாக இருக்கிறதுனால தண்ணி அதிகமாக பிடிக்காது. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். எல்லாம் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். நாலு பச்சை மிளகாய், கால் கப்பு அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். peerkangai நல்லா வெந்திருக்கு. தண்ணி ஓரளவுக்கு வத்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வேகணும். இப்போ இதை சேர்த்துடலாம். இதை கலந்து விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கலாம். காய் நல்லா வெந்துடுச்சு. பருப்பு சேர்த்துருந்தோம், ரெண்டும் மிக்ஸ் ஆகி நல்லாவே வெந்திருக்கு. தண்ணியை ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு பத்துலேருந்து இருபது செகண்ட் அளவுக்கு கொதிச்சா போதும்.
கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான peerkangai kootu ready ஆயிடுச்சு. இந்த peerkangai kootu சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் அப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.